கோவையில் ஆதி சைவ சிவாச்சாரியார்கள் சங்க கூட்டமைப்பின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கோவை இடையர்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ மூகாம்பிகை கோவில் மணிகண்ட சிவாச்சாரியார் ஆலயத்தில் ஆதி சைவ சிவாச்சாரியார்கள் சங்க கூட்டமைப்பின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டமைப்பின் நிறுவனர், அகில இந்திய பொதுச் செயலாளர் கலிபோர்னியா சிவஸ்ரீ எஸ். சுவாமிநாத சிவம் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுப்பது மற்றும் ஆதி சைவ சிவாச்சாரியார்களின் மாநாடு நடத்துவது, நலத்திட்ட உதவிகள் கொடுப்பது தொடர்புடைய கலந்தாலோசிக்கப்பட்டது. தொடர்ந்து பேசிய கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் எஸ். சுவாமிநாத சிவம், தமிழகத்திலுள்ள முக்கிய சைவ மற்றும் வைணவ கோவில்கள் ஆகமங்களின்படி கட்டப்பட்டுள்ளன. ஆகமங்களின்படியே வழிபாடுகள் நடக்கின்றன. சைவ கோவில்களை பொறுத்தவரை சிவாச்சாரியார்கள், குருக்கள், ஆதி சைவர்கள், பட்டர்கள் மட்டுமே பூஜை செய்ய முடியும். வைணவ கோவில்களில் வைகானச பட்டாச்சாரியார்கள் பூஜைகள் செய்யலாம். தற்பொழுது கொண்டு வந்துள்ள அனைத்து ஜாதியினர்களும் அர்ச்சகர்களும் ஆகலாம் என்பது ஏற்கனவே இந்த வழிமுறைப்படி உள்ளது. இந்த புதிய சட்டம் அல்ல என தெரிவித்தார்.
மரபுளோர்க்கு வழித்துண்டு செய்வதற்கு இவை இருமையால் எழுதி நேர்ந்தேன் இதற்கு இவை என் எழுத்தே. திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதயே. ஹரஹர மகாதேவா.
அனைவராலும் அன்பாக அழைக்கப்படக்கூடிய ஜி என்று, குருஜி என்று அழைக்கக்கூடிய நம்ம சுரேஷ் குருஜி அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய
கூடிய செயல்கள், நாம் செய்யக்கூடிய காரியங்கள்னால கோவை மாவட்டமே பூரா நம் பின்னால் வரும் அளவிற்கு நாம் இந்த நிகழ்ச்சி தொடக்கிறோம். அந்த ஒரு அற்புதமான ஒரு தொடக்க நாள் தான் இந்த நாள். ஆகவே அந்த ஒரு நல்ல தொடக்கத்துடன் இந்த கூட்டம் ஆரம்பிக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய மாநில அமைப்பு செயலாளர் சிவாச்சாரியார் பெருமக்கள் அனைவரையும் வருக வருக என.
இங்கே இருக்கக்கூடிய மக்களை ஒருங்கிணை வருமானங்கள் வேற, ஆனால் நம்ம குழந்தைகள் இன்னும் சில இடங்கள்ல கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய குழந்தைகள்லாம் இருக்கா. அவாளெல்லாம் நம்மளுடைய பொருளாதாரத்தை உயர்த்தணும். அதுக்குண்டான வழிமுறை என்ன அப்படின்னு அதையும் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஏன்னா இப்ப அண்ணா வந்து அண்ணா ஒர்க் பண்ணிட்டு இருக்கார், அது போக தனியா ஒரு ஸ்தாபனம் வச்சு நடத்திட்டு இருக்கார். அதுல வேலை பார்க்கறதுல 70% மேல நம்ம சிவாச்சாரியர் குழந்தைகள் தான். அது
எல்லாருக்கும் வணக்கம், நமஸ்காரம். நான் சுவாமிநாதன் பேசுகிறேன். ஆதிசைவ சிவாச்சாரியார்கள் கூட்டமைப்பு அப்படின்னு ஒரு சங்கத்தை உருவாக்கியிருக்கோம். அது வந்து சிவாச்சாரியார்கள், அனைத்து சங்கங்கள், அனைத்து ஆகம வல்லுநர்கள், அனைத்து ஆகம பாடசாலை முதல்வர்கள், இவா எங்க எல்லாரும் இதில் இணைஞ்சு இந்த கூட்டமைப்பு மூலமாக தமிழ்நாட்டில் இருக்கிற, அகில உலகத்தில் இருக்கிற ஆகம கோவில்களில் ஆகம பாரம்பரியப்படி பூஜை முறைகள் நடக்கணும். ஆகமப்படி அங்கே யார் பூஜை பண்ணணுமோ அவங்க தான் பூஜை பண்ணணும். அது வந்து அப்போ தான் அந்த கோவிலோட சிறப்பாக இருக்கும். அந்த கோவில் சார்ந்து இருக்கிற மக்களும் ஆட்சியில் இருக்கிறவங்களும் எல்லாருக்குமே நல்லது நடக்கும். அதனால் ஆகம முறைப்படி கோவில்கள் பாரம்பரியமான பூஜை முறைகளை ஃபாலோ பண்ணணும். சிவாச்சாரியார்களுக்கு எல்லாரும் உதவியாக இருக்கணும் அந்த முறையை ஃபாலோ பண்ணுறதுக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நம்ம மக்கள்கிட்ட எடுத்துன்னு போகிறதுக்காக இந்த கூட்டமைப்பு சங்கமாக நாங்கள் உருவெடுத்திருக்கோம். எல்லாரும் ஒன்று சேர்ந்து வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து கோயம்புத்தூரில் உள்ள எங்கள் மாவட்ட நிர்வாகிகள் எல்லாரோடையும் இணைந்து ஒரு கலந்தாய்வு கூட்டம் போட்டிருக்கோம். இங்கே உள்ள கோவில்கள், இங்கே உள்ள சிவாச்சாரியார்களுக்கு தேவையான நலத்திட்டங்கள் அதெல்லாம் என்ன பண்ணலாம், என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றிலாம் இன்றைக்கி இங்கே பேச வந்திருக்கோம். நிறைய பேர் அனைத்து ஜாதி அர்ச்சகர் ஆகணும் அப்படிங்கிற பிரச்சனையெல்லாம் கொஞ்ச நாளாக போயின்னு இருக்கு. ஆனால் கிட்டத்தட்ட 46,000 கோவில் இருக்குது தமிழ்நாட்டில். ஒரு 3500 4000 கோவில்களில் தான் சிவாச்சாரியார்கள் பூஜை பண்ணுறாங்க. மீதி 40,000 கோவிலுக்கு மேலே இருக்கிற கோவில்கள்லாம் மித்த எல்லா ஜாதிக்காரங்களும் பூஜை பண்ணுறாங்க ஆல்ரெடி. அதனால் இது ஒரு புதிய ஒரு இது கிடையாது. ரெண்டாவது வந்து இந்த ஆகம கோவில்கள்னு சொல்லி அதில் சிவாச்சாரியார்கள் பூஜை பண்ணுற கோவில்களில் வேற யாருமே ஒரு ஆதீனமோ அல்லது வேற யாருமே போய் சாமியை தொட்டு பூஜை பண்ண முடியாதுங்கிறது தான் அந்த ஆகம கோயிலோட விதி. அதை தான் ஃபாலோ பண்ணணும்னு சுப்ரீம் கோர்ட், ஹை கோர்ட், எல்லா நீதிமன்றங்கள்லையும் ஆல்ரெடி ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. உங்க எல்லாருக்கும் பப்ளிக்ல எல்லாருக்கும் தெரியும் அது. அதே மாதிரி குலதெய்வம் கோவில்கள்லாம் இருக்கு. இப்போ நாங்களாம் வந்து சிவாச்சாரியார்கள் எங்களோட குலதெய்வம் கோயில் போனால் வேற ஒரு ஜாதிக்காரங்க அங்கே பூஜை பண்ணுவாங்க, அவங்களோட குலதெய்வத்துக்கு போனால் வேற ஒரு ஜாதி பண்ணுவாங்க. இது மாதிரி இந்த ஜாதிகளை வந்து இன்டெகிரேட் பண்றதுக்காக தான் கோவில்கள் இருக்கே தவிர ஜாதிகளுக்குள்ள ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணுங்கிறதுக்காக கோவில் முறைகள்லாம் இல்லை. அப்படிதான் நம்மளோட பெரியவங்க அந்த காலத்திலேயே இதெல்லாம் அவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. அதனால நம்ம நாயன்மார்கள் காலத்தில் இல்லாத ஒரு புதிய விஷயங்களையோ, சேக்கிழார் சொல்லாததையோ, அல்லது நம்மளோட பெரியவங்க தாத்தாவுக்கு தாத்தாலாம் சொல்லாத விஷயங்களையோ நாம் ஒன்றும் புதுசாக இப்போ ஒன்று பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது எல்லாம் அவங்க யோசிச்சு நம்மளோட நல்லதுக்காக எல்லாம் பண்ணி வச்சிருக்காங்க. அதெல்லாரும் ஃபாலோ பண்ணி நம்ம சமூகமும் நம்ம இந்து மக்கள் உலகம் அனைத்தரும் வாழ இந்து மக்களும் எல்லா சகல சௌபாக்கியத்தோடும் வாழணும்னு நாங்கள் சிவாச்சாரியர்கள் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு நாங்கள் எப்போதும் போல சர்வே ஜனா சுகினோ பவந்து அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி தான் எல்லாரும் நன்னா இருக்கணும் அப்படிங்கிற பூஜையை பரார்த்த பூஜையா சிவாச்சாரியார்கள் ஆகம கோயில்களை பண்ணிட்டு இருக்காங்க. அது தொடர்ந்து நடக்கிறதுக்கு எல்லாரும் முழு ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
க்கும் தாழ்மையான அபிப்பிராயம் என்ன, தனிப்பட்ட மனபேதங்கள் நம்ம சமூகத்தில் இல்லாமல் இல்லை, எல்லாத்துலேயும் இருக்கு.
நமஸ்காரம். மணிகண்ட சிவாச்சாரியார், கோயம்புத்தூர், கோவை மாவட்டம். இப்பொழுது நம்மளுடைய ஆதிசைவ சிவாச்சாரியருடைய சங்க கூட்டமைப்பு இன்றைய தினம் தாய் மூகாம்பிகை கோவில் இடையார்பாளையத்தில்
அதை தாண்டி ஒரு நல் சத் விஷயமாக சமூகத்துக்காக ஒன்றிணைந்து அடுத்த மீட்டிங்கை எல்லாரும் ஒன்றா கூடி பெரிய மீட்டிங் இது வந்து நேரத்தில் ஒரு 30 பேர்.
கலிபோர்னியா சுவாமிநாதன் தலைமையில் இன்று கூட்டமைப்பு
அடுத்த தடவை நாம் வந்து சூஸ் பண்ண ஒரு இடத்த சூஸ் பண்ணி 100 பேர் கொஞ்சமாக குறைஞ்சபட்சம் எனக்கு தெரிஞ்சு இந்த சர்க்கிளில் ஒரு 3000 பேர் இருப்பாங்க.
நடைபெற்றது. அதோடு இல்லாமல் நிர்வாகிகள் தேர்ந்தெடுப்பது
ஒரு 300 பேர் கூட கூடிய மீட்டிங் நடத்த முடியுமா?
கூட்டமானது நடைபெற்றது.
ரொம்ப ஆச்சரியமா இருக்குது.
இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து
நம்ம எத்தனை நேரம் மீட்டிங் ஸ்பெண்ட் பண்ணுறோம்? இந்த நேரத்தில் என்ன பண்ணுறோம்?
சிவாச்சாரியர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தூங்குறதுனால நம்ம சாதனை பண்ணுறோம் கிடையாது.
நன்றி, வணக்கம்.